வணக்கம். நம்ம sathya shiva craftsல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காண்டி என்கிட்ட வந்து 10 கூடைங்க கேட்டிருக்காங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு 5 கூடை மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த 5 கூடையும் வந்து என்ன டிசைனில் என்ன மெஷர்மெண்ட்டில் மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாமே வந்து பெரிய கூடைங்க தாங்க. 2.5 கட்டு கூடைன்னு சொல்கிறோம் இல்லையா, 2.5 ரோல்லேருந்து 2.75 ரோல் வரையும் ஆகும். அந்த மாதிரி கூடைங்கெல்லாம் மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னென்ன மாதிரி என்னென்ன கலரில் எப்படி மேக் பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம். இது வந்து சிங்கிள் பார்டர் வச்சாப்பில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். எல்லா கூடைக்குமே சேம் மெஷர்மெண்ட் தான். ஆனால் வந்து ஒவ்வொரு பேட்டர்ன் மட்டும் வேறு. அதில் வந்து ஃபஸ்ட்டு 10 கூடையில் வந்து 5 கூடைங்க என்ன மாதிரி மேக் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்டர், சிங்கிள் பார்டர் ஃபுல்லாகவே வந்து ரோஸ் கலர் வச்சுருக்கேன். ரோஸ் கலர் பேஸ் எல்லாமே வந்து ரோஸ் வச்சு நடுவில் வந்து பார்டர் மட்டும் 5 லைன் வந்து கலர் கலராக வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. சிங்கிள் பார்டர் வராப்பில் கூட எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளார வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா? குச்சி வச்சுருக்கேன், குமிழும் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமால வந்து உள்ளார இன்னர் ஒயர் எல்லாமே வந்து ஹேண்டிலுக்கு வந்து இன்னர் ஒயர் கொடுத்து தாங்க வச்சுருக்கேன். 5லேருந்து 6 ஒயர் வரை இன்னர் ஒயர் கொடுத்து கைப்பிடி வந்து மேக் பண்ணியிருக்கேன். நல்லா அகலமாக இருக்கும். கூடையோட அடிபாகத்தை பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குன்னு. இந்த கூடைங்க எல்லாத்துக்குமே மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா 7.25 அடி எடுத்திருக்கேன். 7.25 அடியில் 27 ஒயர் பேஸ் வந்து 27 எடுத்துக்கோங்க. அப்புறம் மலை சைடில் வந்து 10 லென்த் 27, சைடில் வந்து 10 பேஸ் வந்து 10 போட்டுக்கிட்டு ஹைட் வந்து 26 போட்டு ஒன்று மடக்கி விட்டுருக்கேன். அவங்க வந்து இன்ச்சஸ் தான் கணக்கு சொன்னாங்க. பேஸ் வந்து 1 இன்ச்சு வருங்க, ஹைட் வந்து 11 இன்ச்சஸ் வரும். அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து டபுள் பார்டர் பாருங்கள், ஆரஞ்சு கலரில் டபுள் பார்டர் வச்சு மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த கூட பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். உள்ற பாருங்கள் ஸ்பேஸும் எவ்வளோ இருக்குன்னு. அதே மாதிரி இதுவும் ஃபுல்லாகவே வந்து ஹேண்டில் வந்து உருட்டு கைப்பிடி தான், ப்ளைனாகவே மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து இது வந்து ஆரஞ்சு வித் ராமர் க்ரீனில் ஃபுல்லாகவே ராமர் க்ரீன் வந்து மேலே ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே ராமர் க்ரீன் தான். ஆனால் வந்து ஒயர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன் சைடு மட்டும். ஆரஞ்சு ராமர் க்ரீனில் ஆரஞ்சில் 4 4, ராமர் க்ரீனில் வந்து 5 வர்றாப்புல வந்து இது பண்ணியிருக்கேன். ஹேண்டில் வந்து ஃபுல்லாக ராமர் க்ரீனில் இது பண்ணியிருக்கேன். இது வந்து lemon yellow இருக்கு இல்லையா, லெமன் எல்லோவும் இங்கு ப்ளூவும், லெமன் எல்லோ வித் இங்கு ப்ளூவில் செக்குடு பேட்டர்ன் 3க்கு 3 செக்குடு பேட்டர்ன் போட்டு உள்ள பாருங்கள் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே இங்கு ப்ளூவில் ப்ளைனாகவே வந்து மேக் பண்ணியிருக்கேன். கைப்பிடி எல்லாமே ப்ளைன் தான் போட்டிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு 5 கூடைங்களுக்கு எல்லாமே நான் ப்ளைனாக தாங்க போட்டிருக்கேன். அடுத்து இது பார்க்கலாம். இந்த கூடை வரி கூடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து ப்ரௌன் வச்சு மேலே ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாகவே சாண்டல் உருட்டு கைப்பிடி தான். 2 ரோல் உருட்டு கைப்பிடி தான் வச்சுருக்கேன். உள்ற பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. இது எல்லாமே 2.5 கட்டு கூடைங்க தாங்க. ரிட்டன் கிஃப்ட்டுக்காண்டி தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கும் இது மாதிரி கூடைங்கெல்லாம் வேணும். கடைங்களுக்கும் நான் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் எனக்கு வர்ற ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து இது மாதிரி 2.5 roll கூடைங்க ஆர்டர்ஸ் தான் நம்ம பார்ப்போம். உங்களுக்கும் இந்த மாதிரி கூடைங்கெல்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.